ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வர்ற குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு paniyaram recipe வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். அதனால் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அதே மாதிரி இதை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், எதுவும் ஆகாது. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வெல்லம் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நல்லா அழுத்தி அளந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாகு பக்குவம் எதுவும் வேண்டாம். நீங்கள் வந்து அந்த வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது எந்த கப்பில் வெல்லம் அளந்தீங்களோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் போட்டுக்கோங்க. வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சுற்று மட்டும்தான் சுற்றி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழம், நல்லா இனிப்பாக இருக்கிற பழம், இந்த ரெண்டு பழம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம உருக்கி வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலை இது கூட ஊற்றிக்கலாம். வெள்ளைக்கரைசலை ஊற்றும் போது நல்லா ஆறினதுக்கப்புறமா ஊற்றுங்க, சூடாக ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ரொம்ப சூடாக ஊற்றாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் வெறும் வெள்ளைப்பாகு மட்டும்தான் ஊற்றி அரைச்சிருக்கேன், தண்ணி சேர்க்கல. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை ஊற விட்டுக்கலாம். ஊற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரவை எல்லாமே நல்லா ஊறிடும். உங்களுக்கு அப்போ paniyaram வந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த ரவையெல்லாம் ஊறி இருக்கிறதுனால இன்னுமே இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு திக்காகி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த paniyaram எண்ணெய் குடிக்கும். அதனால் கரெக்டாக இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாவு ஊற்றுறதுக்கு ஒரு குழிக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. குழிக்கரண்டியில் மாவை எடுத்துகிட்டு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் இதை வந்து ஒன்று ஒன்றா ஊற்றிக்கோங்க.
அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு கருகிரும். ஏன்னா நம்ம வந்து இதில் வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி கருகிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இதை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்மளுடைய paniyaram சூப்பராக ரெடி ஆயிருச்சு. வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு டக்குன்னு ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணுன்னா கூட நீங்கள் வந்து இதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதை பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா கூட இதே மாதிரி சாஃப்ட்னஸோடு அப்படியே இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட போட்டு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.